Hello friends, welcome to Salem சமையல். நம்ம இன்றைக்கி டொமேட்டோ salna எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, நாலஞ்சு மிளகு, பட்டை, நட்சத்திரப்பூ, கல்பாசி, ஒரு லவங்கம் இதெல்லாம் ஆயிலில் ஆட் பண்ணிக்கோங்க. அது பொரிஞ்சு வந்ததும் நீள நீளமாக கட் பண்ண ஆனியனை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஆனியன் ஃப்ரை ஆனதும் மூணு தக்காளி, இஞ்சி பூண்டு, ஒரு பச்சை மிளகா சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டை வந்துட்டு ஆனியனோட ஆட் பண்ணிக்கோங்க. இதோட ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள் ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி ஒரு பச்சை மிளகா அரைச்சி ஊற்றிருக்கோம். இதோட கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இதோட எவரெஸ்ட் சிக்கன் மசாலா தூள் வந்துட்டு ஒரு one and half tablespoon அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஏன்னா தக்காளியை வந்துட்டு அரைச்சி சேர்த்துருக்கோம், அது ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆனால் தான் நமக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். ஆயிலெலாம் வெளியே வர வரைக்கும் நல்லா இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்துட்டு நமக்கு நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இதோட அரைச்சி வச்ச தேங்காய் விழுது வந்துட்டு நான் ஒரு கப் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். Salna வந்துட்டு மோஸ்ட்லி தண்ணி மாதிரி தானே இருக்கும், அதனால் நிறையா தண்ணி விட்டு நல்லா தண்ணி மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விடுங்க. பாருங்கள், இப்போது நம்மளோட salna ரெடி ஆயிடுச்சு. இதை மல்லித்தழை வந்துட்டு தூவி சர்வ் பண்ணுங்கள்.